வணக்கம், இது த டீப் டைவ். நீங்க விரும்பி படிக்கிற சில விஷயங்களை எடுத்து அதுக்குள்ள ஆழமா போய் அங்க இருக்கிற முக்கியமான கருத்துக்களை அலசி பார்க்கறது தான் நம்ம நோக்கம். சிம்பிளா, ஆழமா, கொஞ்சம் ஜாலியா. இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது சொல் கடந்த மௌனம் அப்படிங்கிற உரையாடல்களோட ஒரு தொகுப்பு. இதுல சில கேள்விகளும் அதுக்கு ஓஷோவோட பதில்களும் இருக்கு. நம்மள பல பேர் இந்த மாதிரி சில கேள்விகளை எப்பவாவது யோசிச்சு பார்த்திருப்போம் இல்லையா? ஞானம், தனிமை, கடவுள் அனுபவம், இந்த மாதிரி.
ஆமாங்க, இந்த உரையாடல்கள் கொஞ்சம் எப்படி சொல்றது, வழக்கமானதா இருக்காது. வார்த்தைகளுக்கு அவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை நோக்கி போகும். சில பதில்கள் நீங்க யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் அசைச்சு பார்க்கலாம். சிலது அட ஆமாம்ல அப்படின்னு தோணலாம்.
அப்படியா? கேட்கவே ஒரு மாதிரி ஆர்வமா இருக்கு. சரி, முதல் கேள்வியே நல்லா இருக்கு பாருங்க. வைர சூத்திரம் பத்தி. புத்தரும் சுபுதியும் ஏன் பேசிக்கணும்? அந்த சூத்திரத்துல சூத்திரமே இல்லையாமே, இது எப்படிங்க?
கரெக்டா ஆரம்பிச்சிங்க. வைர சூத்திரம்னு பேர் வந்ததே அது வெறுமைய பத்தி பேசுறதுனால தான். அதுல வந்து சூத்திரங்கள்னு எதுவும் இல்ல. அது ஒரு சுத்தமான மௌனம், ஒரு வெறுமை. புத்தருக்கும் சுபூதிக்கும் நடுவுல நடந்தது ஒரு பேச்சுவார்த்தைங்கிறத விட ரெண்டு மௌனங்கள் சந்திச்ச மாதிரி, ஒரு கம்யூனியன் மாதிரி.
மௌனங்கள் சந்திச்சதா? ஆனா ஆனந்தா அத வார்த்தையில தானே எழுதி வச்சிருக்கார்.
ஆமா, ஆனந்தா எழுதுனது நமக்காக. இப்போ நீங்க கடலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அனுபவத்தை வார்த்தையில சொல்ல முடியுமா? சொன்னாலும் அது ஒரு நிழல் மாதிரி தானே இருக்கும். அது மாதிரி தான் இதுவும். ஓஷோ சொல்ற மாதிரி வார்த்தைகள் வெறும் கை காட்டுற பலகை மாதிரி, இல்லைன்னா ஆத்துல இருக்கிற படிக்கல் மாதிரி.
ஓ,
அதை வச்சு அக்கறைக்கு போகணும். ஆனா அந்த கல்லு மேலேயே நின்னுக்க கூடாது.
அப்போ அந்த சூத்திரங்கள்ல முரண்பாடுகள் இருக்கிறதா சொல்றாங்களே, அது எதுக்கு?
அது முரண்பாடுகளே வந்து வார்த்தைகளை உடைக்கிறதுக்கு தான். ஒரு விஷயத்த சொல்லிட்டு உடனே அதுக்கு எதிராக ஒன்ன சொல்லும்போது நம்ம மனசுக்கு வார்த்தை மேல இருக்கிற பிடிமானம் போயிடும்.
ம்
வார்த்தை தங்களுக்குள்ள சண்டை போட்டு அழிஞ்சு போயிடும். மிச்சம் இருக்கிறது அந்த மௌனம்தான்.
ஆஹா, இது அடுத்த கேள்வியோட கரெக்டா இணையுது பாருங்க. ஒருத்தர் கேக்குறாரு, ஞானம் அடைய தேவையான எல்லாத்தையும் நான் அறிஞ்சிட்ட மாதிரி உணர்றேன், இது போதுமா?
இங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது. ஞானம் அடைய எதையும் அறிஞ்சிக்க தேவையில்லைன்னு ஓஷோ சொல்றாரு. ஏன்னா ஞானங்கிறது நீங்க அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்லையாம்.
இல்லையா?
அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற உங்க இயல்பு நிலை, நேச்சுரல் ஸ்டேட். அதை நீங்க புதுசா உருவாக்கவோ தயாரிக்கவோ முடியாது.
அப்போ அதை அடைய முயற்சி பண்றதே தப்பா? அதுவே தடையா?
அப்படிதான் சொல்றாரு. ஞானம் அடையணும்னு நீங்க பண்ற எந்த முயற்சியும் மனசுல இருந்து தானே வரும். மனசு இருக்கிற வரைக்கும் ஞானம் மறைஞ்சுதான் இருக்கும். ஞானத்தை பத்தின அறிவு கூட ம் ஒரு தடையா தான் இருக்கும்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அறிவு எப்படி தடையாகும்? சிலருக்கு சில நேரம் ஞானம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருதே, அதென்ன அப்போ?
நீங்க வந்து எப்பவுமே ஞான நிலையில தான் இருக்கீங்க. ஆனா அதை மறந்துடுறீங்க, அவ்வளவுதான். ஒரு நாடகத்துல பொண்ணு வேஷம் போட்ட நடிகர் சில நேரம் தான் ஆண்கிறதையே மறந்துடுவார்ல, அது மாதிரி.
ஓஹோ,
நீங்க எப்பவுமே ஞானமா தான் இருக்கீங்கன்னு எப்போ உணர்றீங்களோ அதுதான் உண்மையான ஞானம். அந்த சில கணத்துல வர உணர்வுகள்லாம் சும்மா ஒரு ட்ரெய்லர் மாதிரி.
அப்போ அறிவு, அது எவ்ளோ ஆழமான அறிவா இருந்தாலும் அந்த உண்மையான இருப்பு நிலையா, அந்த பீயிங்னஸா மாறவே மாறாதா?
மாறாது. அறிவுங்கிறது எப்பவுமே பற்றி, அபவுட் தான் இருக்கும். நீங்க ஞானத்தை பத்தி எவ்வளோ வேணா தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது உங்களை ஞானியாக்காது. அந்த இருப்பு நிலையை அடையணும்னா அறிவு கைவிடணும்.
கைவிடணுமா?
ஆமா. இது ஒரு மாதிரி அறியாமைக்கு திரும்புற மாதிரி. ஆனா இது சாதாரண அறியாமை இல்ல, ஒரு குழந்தையோட அறியாமை மாதிரி, அப்பாவித்தனம். அதுதான் உண்மையான ஆழம்னு சொல்றாரு.
சரி சரி. அடுத்த கேள்வி தனிமைய பத்தி. ஆழமா போக போக நான் ரொம்ப தனிமையா உணர்றேன் அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு. இது இது ஞானப்பாதையோட அறிகுறியா?
இங்க ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, நல்லா கவனிக்கணும். நான் தனிமையா உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போதே அங்க நான் ஒரு ஆள் இருக்கார் இல்லையா?
ஆமா.
அப்போ நீங்க தனியா இல்ல, உணர்ற நீங்களும் இருக்கீங்க, உணரப்படுற தனிமையும் இருக்கு. இது உண்மையான தனிமை இல்ல. கடலோட ஆழத்துல அலை இருக்காதே, அது மாதிரி உண்மையான ஆழத்துல நான்கிறதே இருக்காது, கரைஞ்சு போயிடும்.
அப்போ நம்ம சாதாரணமா சொல்ற லோன்லினஸ் வேற, நீங்க சொல்ற அலோன்னஸ் வேறயா?
அதேதான், சரியா சொன்னீங்க. லோன்லினஸ்ங்கிறது இன்னொருத்தர் இல்லையேங்கிற ஒரு குறை, ஒரு வெற்றிடம். அது கொஞ்சம் நெகட்டிவான ஃபீல். ஆனா அலோன்னஸ், அத ஆல் ஒன்னஸ்னு கூட பார்க்கலாம், எல்லாம் ஒண்ணுங்கிற மாதிரி. அது ரொம்ப பாசிட்டிவான நிலை.
ஓ, ஆல் ஒன்னஸா?
ஆமா, நீங்க உங்களோட முழுமையா இருக்கீங்க, பிரபஞ்சத்தோட ஒன்னா இருக்கீங்க. அங்க நான் நீங்கிற பிரிவே இல்ல. நீங்க வெறுமையா உணர்றேன்னு சொன்னா கூட அதை உணர நீங்க இருக்கீங்க. நீங்களே இல்லாதப்ப வர்றதுதான் உண்மையான வெறுமை. அதுதான் நிர்வாணம். அதாவது நான்கிற உணர்வே அணைஞ்சு போன நிலை.
நான் இல்லாத நிலை, இது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஓஷோ அவரோட சின்ன வயசு அனுபவம் சொல்றாரே, அது இத விளக்குதா?
ஓரளவுக்கு. அவர் பாட்டுக்கு சோம்பேறியா ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பாராம். அவங்க அம்மா கடைக்கு யாரையாவது அனுப்பணும்னு பார்த்துட்டே இவரை பார்த்துக்கிட்டே இங்க யாருமே இல்லையே அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
<laughs>
அவர் அங்க இருந்தும் இல்லைன்னு கணக்குல எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அது அவரை இல்லாம ஆக்கல. இது வெளியிருந்து வர்றது. உண்மையான இல்லாமை உள்ளிருந்து வரணும்.
சரி, இந்த நான்கிறது மத்தவங்களோட சம்பந்தப்படுத்தி தானே உருவாகுது. காதல், இன்னொருத்தரோட ஒன்னாகணுங்கிற ஏக்கம், இதெல்லாம் ஏன் வலிக்குது அது மாயேன்னு தெரியும் போது?
ஏன்னா இன்னொருத்தர் ஒரு மாயேன்னு நீங்க உணரும் போது அந்த இன்னொருத்தரை சார்ந்திருக்கிற உங்க நானோட அஸ்திவாரமே ஆட ஆரம்பிக்குது.
ஹம்.
நான் உயிர் வாழணும்னா இன்னொருத்தர் தேவை. அவங்க இல்லைனா நான் கரைஞ்சிடும். அந்த சாவு அது வலிக்கிற மாதிரி தோணுது.
ஹம்.
இந்த நான் இன்னொருத்தருங்கிற பிரிவு ஏன் முதல்ல வந்துச்சு? தனிமை தான் அடிப்படைனா.
இதுக்கு ஓஷோ ஹிந்து தத்துவத்திலிருந்து ஒரு கதை சொல்றாரு. ஆரம்பத்துல கடவுள் மட்டும்தான் இருந்தாராமா, தனியா. அது போர் அடிச்சு போச்சாம்.
கடவுளுக்கே போர் அடிக்குமா? ஆமா, அப்படித்தான் கதை. அதனால விளையாடுறதுக்காக மத்தது இந்த உலகத்தை, இந்த மாயையை உருவாக்குனாராம். கண்ணாமூச்சி மாதிரி. விளையாட்டுல போர் அடிக்கும்போது ஒரு புத்தரா மாதிரி திரும்ப அந்த பழைய தனிமைக்கே போயிடுறோம். நாம எல்லாரும் நம்மள நாமையே ஏமாத்திக்கிட்டு கண்ணாமூச்சி விளையாடுற கடவுள்கள்னு சொல்றாரு.
அப்போ தியானம், தனிமை ஒரு பக்கம், அன்பு, ஒன்றிணைதல் இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் நடுவுல நாம ஆடிட்டு இருக்கோமா?
ஆமா, நம்ம உணர்வு நிலை வந்து இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் நடுவுல இயல்பா போயிட்டு வருது. இப்ப பாருங்க, புத்தர் ஒரு இளவரசர், எல்லாம் இருந்துச்சு. அதனால சலிப்பு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தியானத்துக்கு, தனிமைக்கு போனாரு.
சரி.
இன்னொரு பக்கம் இயேசு, முகமது மாதிரி ஆளுங்க, அவங்க ஏழ்மையான பின்னணியிலிருந்து வந்தவங்க. அவங்க மத்தவங்க மேல அன்பு, பிரார்த்தனைன்னு ஒன்றிணைதலை சொன்னாங்க. இது தற்செயல் இல்ல, இது மனுஷ இயல்போட ரெண்டு வெளிப்பாடு.
அப்போ எதுங்க சரி?
அடிச்சா அன்புக்கு போங்க, வெளியே வாங்க, ரெண்டும் தேவை.
ஓஹோ.
உள்ளுக்குள்ள அமைதியா மௌனமா, வெளியில அன்பா ஒரு நடனமா இருக்கலாம். இதுக்கு பேரு அமைதியான பேரானந்தம்னு சொல்றாரு.
இந்த நான் மற்றவருங்கிற பிரிவு, இது மதங்களுக்கு நடுவுல இருக்கிற சண்டைக்கும் காரணமா இருக்குமோ? ஒருத்தர் கேக்குறாரு, ஏன் மதங்களுக்குள்ள இவ்ளோ சண்டை, இவ்ளோ முரண்பாடு?
கரெக்ட். இங்கதான் அகங்காரம் உள்ள வருதுன்னு ஓஷோ சொல்றாரு. பிரச்சனை மதத்துல இல்ல, மனுஷனோட அகங்காரத்துல தான் இருக்கு.
அகங்காரத்துலயா?
ஆமா, அகங்காரம்னா இங்க வெறும் திமிருன்னு மட்டும் இல்ல. நான், என்னுடையது, என் மதம் தான் பெருசு, என் கடவுள் தான் உண்மைன்னு பிரிக்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான். குழந்தைங்க எங்க அப்பா உங்க அப்பாவை அடிப்பான்னு சண்டை போடுற மாதிரி தான் இதுவும்.
ஆமால, அந்த முல்லா நஸ்ருதீன் கதை இத நல்லா சொல்லுதுல்ல?
ஆமா ஆமா, செம்ம கதை அது. நஸ்ருத்தீன் சொல்றாரு, ஒரு முஸ்லீம் வேற மதத்துக்கு போனா அவன் துரோகி, நன்றி கெட்டவன். ஆனா வேற மதத்திலிருந்து ஒருத்தன் இஸ்லாமுக்கு வந்தா அவன் ஞானி, தேடுறவன், மதிக்க வேண்டியவன். இது பச்சையான அகங்காரம் இல்லையா?
ஆமா, இந்த அகங்காரம் தான் அமைதி தர வேண்டிய மதங்களை ரத்தக்களரிக்கு கொண்டு போச்சா?
ஓஷோ பார்வையில அப்படிதான். மதம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட விருப்பமா இருக்கணுங்கிறார். ஒரு காதல் மாதிரி.
காதல் மாதிரியா?
ஆமா, உங்களுக்கு ரோஜா பூ பிடிக்குது, இன்னொருத்தருக்கு மல்லிகைப்பூ பிடிக்குது. நான் சண்டை போடுவோமா? இல்லையே. அது மாதிரி தான் இதுவும்.
அப்போ ஏசுவ புடிச்சிருந்தாலும் கிருஷ்ணரை புடிச்சிருந்தாலும் ஒண்ணுதானா? ஒருத்தர் இன்னொருத்தருக்கு புரிய வைக்க முடியாதா?
புரிய வைக்க முடியாது. நீங்க ஒரு பொண்ணை காதலிச்சா ஏன் காதலிக்கிறீங்கன்னு மத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் இந்த புரிதல் இல்லாததால தான் பார்வை மாறுது. சிலுவையில இருக்கிற இயேசுவ ஒரு ஹிந்து பார்த்தா பாவம், கர்மாவை அனுபவிக்கிறார்னு தோணும்.
அதே மாதிரி புல்லாங்குழலோட சந்தோஷமா இருக்கிற கிருஷ்ணரை ஒரு கிறிஸ்தவர் பார்த்தா, உலகத்துல இவ்ளோ கஷ்டம் இருக்கு, இவர் எப்படி இப்படி இருக்காரு, உணர்வே இல்லையான்னு தோணும்.
சரி சரி. அப்போ முக்கியம் அந்த உருவமோ வழியோ இல்லையா?
இல்ல, முக்கியம் அன்பு தான். நீங்க யார் மேல அன்பு வச்சாலும் அந்த அன்பு தான் உங்களை மாத்துது. அன்பு தான் கதவு. ஆனா அகங்காரம் குறுக்க நிக்குது. அந்த போப் கதை ஞாபகம் இருக்கா? ஐம்பத்தாறு குழந்தை பெத்தவரு கத்தோலிக்கர்னு நினைச்சு தங்க மெடல் கொடுக்க போறாரு.
ஆமா ஆமா.
ஆனா அவர் ப்ராட்டஸ்டன்ட்னு தெரிஞ்சதும் சீ, பாலியல் வெறியல்னு திட்டுறாரு. இங்க அன்பு எங்க போச்சு? அகங்காரம் தான் நின்னுச்சு.
சரி சரி. இப்போ கொஞ்சம் தனிப்பட்ட அனுபவங்கள் பத்தின கேள்விகளுக்கு வருவோம். ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு சிரிப்பு மட்டும்தான் வருது, அழுகையே வரமாட்டேங்குது, கண்ணீர் வரல. இது சரியா தப்பா?
இது சரியும் இல்ல, தப்பும் இல்ல. இது அவரோட இயல்பு. சிலர் இயல்பாதே சிரிக்கிறவங்க, சிலர் அழுறவங்க. சிரிப்புங்கிறது சக்தி வெளியே போறது, கண்ணீருங்கிறது சக்தி உள்ள போறது. நீங்க உங்க இயல்பை ஃபாலோ பண்ணணும். அடுத்தவங்க மாதிரி நடிக்க கூடாது.
ஆனா இது எப்பவாவது மாறுமா? உச்சகட்டத்துக்கு போகும்போது?
கண்டிப்பா. எனர்ஜி அதோட உச்சத்துக்கு போனா அது அப்படியே ஆப்போசிட்டா மாறும். பயங்கரமா சிரிச்சா கடைசியில கண்ணுல தண்ணி வரும். அதே மாதிரி தாங்க முடியாத துக்கம், அழுக ஒரு கட்டத்துல சிரிப்பா மாறலாம்.
அப்படியா?
ஆமா, உச்சத்துல தான் உண்மை இருக்கு. ஓஷோ புத்தரோட நடுப்பாதைய பத்தி சொல்லும்போது, ஆமா நடுப்பாதை தான் சரி, ஆனா நீங்க உச்சகட்ட நடுநிலையில இருக்கணும்னு சொன்னாராம்.
இது நல்லா இருக்கு. அடுத்த கேள்வி, சொற்பொழிவு கேட்கும்போது தூங்கிடுறது பத்தி. ஒருத்தர் கேக்குறாரு, மத்தவங்கெல்லாம் அசையாம கேக்கும்போது நான் தூங்கிடுறேன், அப்போ நான் இன்னும் ரொம்ப தூரம் போகணுமோன்னு தோணுது.
இதுக்கு ஓஷோவோட பதிலு உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். அவர் சொல்றாரு, தூங்குறதுக்கு இதை விட நல்ல இடம் கிடைக்காதுன்னு.
என்னது, தூங்குறது நல்லதா?
ஆமா, மத்தவங்க ஒருவேளை பொறாமையில கூட இருக்கலாம். அந்த ரிலாக்ஸ்டான சூழல்ல அந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே தூங்குறது அதுவே ஒரு தியானம் மாதிரி ஆகலாம்.
அப்ப தூக்கத்தை எதிர்த்து போராட வேணாமா? அப்படியே ஏத்துக்கணுமா?
ஆமா, எது நடக்குதோ அதை முழுசா ஏத்துக்கணும். தூக்கம் வந்தா போராடாதீங்க, தூங்குங்க. விழிப்பு வந்தா விழிச்சிருங்க. ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. பதஞ்சலி யோக சூத்திரத்துல சொல்ற மாதிரி தூக்கங்கிறது சமாதி நிலைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஒரே வித்தியாசம், விழிப்புணர்வு இல்ல. அந்த ஆழமான ஓய்வுல இருந்து ஒரு நாள் விழிப்புணர்வு தானா வரலாம். இல்லனா தூங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷா எழும்போது காதுல விழுகிற ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஹொய் நெங்குன்னு ஒரு ஜென் குருவுக்கு நடந்த மாதிரி உங்களை சட்டுன்னு மாத்திடலாம்.
ஓ, சரி சரி. அடுத்த கேள்வி சந்நியாச பெயர் பத்தி. ஒருத்தருக்கு லெட்டர்ல ஒரு பேரும் நேர்ல வந்தப்போ வேற பேரும் கொடுத்தாங்களாம். குழம்புமா இருக்கான். இந்த பேருக்கெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா?
ஓஷோ இந்த பேரை பத்தி சொல்லும்போது கொஞ்சம் காமெடியா, அது வெறும் புனித சாணம், இல்லனா காதலர்கள் கொஞ்சிக்கிற அர்த்தம் இல்லாத வார்த்தை மாதிரிங்கிறாரு.
ஹா ஆ, அப்படியா சொல்றாரு?
ஆமா, அதை பெருசா எடுத்துக்க தேவையில்ல. அவர் ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்திருப்பாரு. அது அந்த நேரத்துல காட்டுற அன்பு, ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அது ஆன்மீகத்துல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழி இல்ல. உண்மையிலே உங்களுக்கு பேரே கிடையாது.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. ஒருத்தர் கடவுளை அனுபவிச்சிட்டதா உணர்ந்தா அத அறிவிக்கலாமா?
ஓஷோவோட பதில் என்னன்னா, நீங்க உண்மையிலேயே அனுபவிச்சிருந்தா நீங்க அறிவிக்கவே தேவையில்ல. உங்க இருப்பே அதை சொல்லும்.
இருப்பே சொல்லுமா?
ஆமா, பூ அதோட வாசத்தை அறிவிக்குதா? இல்லையே. அது மாதிரி ஒருவேளை அறிவிப்பு வந்தா அது உங்க முடிவா இருக்காது, அது தானா நடக்கும். மன்சூர் அல் ஹல்லாஜ் அனல் ஹக்குன்னு சொன்னாரே.
ஆமா.
அது அவரோட முடிவு இல்லையா, கடவுள் தான் அறிவிக்கிறான், நான் என்ன பண்றதுன்னு அவரோட குரு கிட்ட சொன்னாராம்.
அப்போ அந்த ஜே டொனால்ட் வால்டர்ஸ் சொன்ன கதை, குடிச்சிட்டு நான் ஏழாவது கடவுளை பார்த்துட்டேன்னு சொன்னாரு.
வால்டர்ஸ் அதை தப்பா சொன்னாலும் ஓஷோ சொல்றாரு, கடவுள் அப்படியும் அறிவிக்கலாம், ஏன் முடியாது?
அப்படியா?
ஆமா, கடவுள் எப்படி வேணா வரலாம். முக்கியம் என்னன்னா அந்த அறிவிப்பு உங்க அகங்காரத்திலிருந்து வருதா இல்ல உண்மையிலிருந்து வருதாங்கிறது தான். உங்க முடிவா இருந்தா அது மனசோட விளையாட்டு, ஒரு மாதிரி மெகலோமேனியா.
ஆஹா, நிஜமாவே இது ஒரு ஆழமான அலசல் தான். வார்த்தைகளோட எல்லை, அறிவுக்கும் இருப்புக்கும் இருக்கிற வித்தியாசம், தனிமையோட உண்மையான அர்த்தம், அகங்காரம் எப்படி எல்லாத்தையும் பாவிக்குது, நம்ம அனுபவங்களை எப்படி ஏத்துக்கிறதுன்னு நிறைய யோசிக்க வச்சிருச்சு.
ஆமாங்க, இந்த உரையாடல்களோட சாரம் என்னன்னா, ஆன்மீக உண்மைகள் பல சமயம் நம்ம லாஜிக்கு அப்பாற்பட்டதா இருக்கும், முரண்பாடா தெரியும். அத மனசால மட்டும் புரிஞ்சுக்க நினைக்கிறத விட அனுபவமா உணர சேஷ்டை பண்றதும் சில நேரம் நம்ம கருத்துக்களை விட்டு கொடுக்கறதும் முக்கியம்.
குறிப்பா மதம்ங்கிறது ஒரு கொள்கை போர் இல்ல, அது ஒரு தனிப்பட்ட காதலுறவு, லவ் அஃபேர் மாதிரிங்கிற கருத்து மனசுல நிக்குது.
நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நீங்க இதுதான் நூத்துக்கு நூறு சரி, இல்லனா இது சுத்த தப்புன்னு ரொம்ப உறுதியா நம்புற ஒரு விஷயம் என்ன? அந்த நம்பிக்கைய ஒரே ஒரு நிமிஷம் எந்த முடிவுக்கும் வராம, அது சரியா தப்பான்னு பார்க்காம சும்மா ஒரு சாட்சியா இருந்து கவனிச்சா என்ன தெரியும்? யோசிச்சு பாருங்க.
மீண்டும் அடுத்த முறை இதே மாதிரி ஒரு ஆழமான அலசல்ல சந்திப்போம். நன்றி.